ஆமா, இவர் பெரிய வீரன் சூரன் பாரு. அந்த கரிகாலன்ட்டு போய் மல்லு கட்டிட்டு நிக்கிறான். ஏன் எங்க யாருக்கும் மல்லு கட்டி நிக்க தெரியாதா? இப்ப இவன் யாருகிட்ட முறைச்சிட்டு வந்திருக்கான் தெரியுமா? கரிகாலன். ஊரே அவனை பார்த்தா நடு நடுங்கும். அவன்கிட்ட வச்சுக்கிட்டா அவன் நம்மளை மட்டும் இல்ல, நம்மளை சேர்ந்தவங்க எல்லாரையும் போட்டு தள்ளிடுவான். புரியுதா? எவ்வளவு கோபமா இருந்தாலும் அது நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். புடி.
அப்படின்னா அவன் என்ன பண்ணாலும் நம்ம சும்மா இருக்கணுமா?
டேய், நாயை விட கேவலமா வாழ்ந்துட்டு இருக்கோம் நாம.
நாயா இருந்தாலும் சரி, நரியா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையை ஓட்டணும்னா அவன் என்ன பண்ணாலும் பார்த்துக்கிட்டு வாயை மூடிட்டு இருக்கணும்.
இன்னும் எத்தனை நாளைக்கு?
உயிரோட இருக்கிற வரைக்கும். ஸ்ரீலங்கால இருந்து இந்த உயிரை காப்பாத்திட்டு வந்தது இவங்கிட்ட இங்க சாகிறதுக்கா? ச்சே, ஏய் கிளம்புங்கடா.
ஷைலு, ஷைலு, ஏய் வாடி.
ஆ?
ஐயோ,
சரியான பைத்தியம் போல.
What happen?
அங்க பாருடி.
ஹலோ, ஒரு பொண்ணு தனியா இருக்கானா நீ பாட்டுக்கு இடிச்சிட்டு போவியா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? என்ன லுக்கு விடுற? Hey, why you so dull yeah? What happened?
சரி, எங்க அம்மா பத்தி ஏதாவது தெரிஞ்சுதா?
அட போங்க சார், உங்க அம்மாவை பத்தி எந்த விவரமும் கிடைக்கல. நீங்க இப்படி வாரம் வாரம் வந்து என் உயிரெடுத்த என்ன அர்த்தம்? ஸ்ரீலங்கால இருந்து வந்தவங்க கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் எங்கெங்க போய் செட்டில் ஆயிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ்ல கலெக்ட் பண்ணணும்ல.
யோ, நீ கேட்டப்பெல்லாம் கொடுத்து கொடுத்து பாக்கெட்டே காலி ஆயிடுச்சு. இப்ப என்னடானா கன்னியாகுமரி சென்னைன்னு கதை விட்டுட்டு இருக்க.
டேய் அமைதியாடுறா.
இங்க பாருங்க, இந்த வேலையில இதுக்கப்புறம் என்னோடது இல்ல. என் டேபிளுக்கு இன்னொரு பொண்ணு வந்திருக்கா, அவகிட்ட போய் புதுசா ஒரு அப்ளிகேஷனை கொடுங்க, அவ தேடி கண்டுபிடிச்சு கொடுப்பா. போங்க போங்க போங்கய்யா.
ஹலோ ஹலோ, என்னடி நேத்துல இருந்து நீ அவனே நினைச்சிட்டு இருக்கியா? அவ்வளவு புடிச்சு போச்சா அவன? ஹம்
ச்சே, அப்படி இல்லடி, ஏதோ கொஞ்சம் ஹேண்ட்ஸமா இருந்தானேன்னு கொஞ்சம் பிடிச்சிருக்க.
ஹம்
அது அவன் யாரு, எங்க இருக்கா, எதுவுமே தெரியல.
இங்க பாரு சிவா, உன்ன மாதிரிலாம் சாஃப்டா இருந்தா எந்த வேலையும் நடக்காது. நீ பேசாம வா, எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன்.
பாத்தியா, அவனுக்கும் உன் நினப்பாவே இருந்திருக்கணும். அதனாலதான் ஆபீஸ்க்கே தேடி வந்துட்டான்.
என்ன வேணும்?
இந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம்.
என்னடி இது, டைரக்டா ஆபீஸ்க்கே வந்து லவ் லெட்டர் கொடுக்கறான்.
என்ன இதெல்லாம்? இது ஆபீஸ், இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. நீங்க எடுத்துட்டு போங்க, போங்க.
இங்க பாருடா, இந்த காலத்துல ஃப்ரீயா எந்த வேலையும் நடக்கவே நடக்காது.
ஃப்ரீயா வேணாம்டா, எவ்வளவு பணம் வேணாலும் நம்ம கொடுத்துடலாம்.
என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? போங்க, முதல்ல வெளியே போங்க, போங்கன்னு சொல்றேன்ல.
ரொம்ப ஃபாஸ்டா இருக்காண்டி, புரோக்கர் மாதிரி டைரக்டா மேட்ருக்கே வந்துட்டான். ஏய்,
உதயகுமார் கி, உதயகுமார் கி, உதயகுமார் கி.
போதும் போதும், நிறுத்துங்க நிறுத்துங்கய்யா.
ஏன் நிறுத்த சொல்றீங்க? நீங்க இல்லைன்னா இந்த கட்சி எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கும்?
அதெல்லாம் பரவாயில்ல விடியா.
இங்க பாருங்க, நீங்க வேணா பெருந்தன்மையா இருக்கலாம், அது இருக்கட்டும். ஏன் புது ஆளுக்கு சீட்டு கொடுக்கணும்? யார் அந்த பாஜிரா? நம்ம கட்சிக்கு இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கான்? இவன் யாரு, என்ன, எங்க இருந்து வந்திருக்கான்? இவன் என்ன இந்த ஊருக்காரனா? இவன் முகத்துல கொஞ்சமாவது நம்ம தமிழ்நாட்டு கலை தெரியுதாயா? <laughs> ஒருவேளை இந்த மண்ணில் இவனுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா நம்ம செருப்பெடுத்து நம்ம தலையில பட்டு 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 நாமளே அடிச்சுக்கிறோம்னு அர்த்தம். என்னையா சொல்றீங்க?
என்னடா சொன்ன?
ஐயோ அம்மா.
அரே, என்ன காரியம் பண்ணிட்ட பாஜிரா நீ? அவன் தான் ஏதோ கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா அவனை இப்படி அடிச்சிட்டியே. ஒருவேளை அதே வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, அப்போ என்னையும் அடிச்சிருவியா நீ? என் சிசினியும் அடிச்சிட்டேன், என்னையும் அடிச்சிட்டேன்.
ம்
அதை கண்ணால பார்த்திருக்காரு நம்ம கட்சி தலைவர். அவர் இங்கிருந்து டெல்லிக்கு போனதும் பாஜிரான்னு ஒரு முட்டா பையன், கிறுக்கு பையன், அந்த மாதிரி ஒருத்தனுக்கு நான் போஸ்டிங் கொடுக்கணுமான்னு பிரச்சனை பண்ணா அவரையும் அடிப்பியா?
ம் ஆ ம் ம்
क्या मुझे भी मारेगा?
அடிப்பேன்.
யோ, என்னையா தலைவர் மேலேயே கை வச்சிட்டியா?
ஓ, நீ என்ன அடிச்சதுக்கே பெரிய பிரச்சனையாயிரும்.
இதோட விளைவை நீ கண்டிப்பா சந்திச்சு தான் தீருவேன்.
இப்ப தலைவர் மேல வேற கை வச்சுட்ட, உன் கெதி என்ன ஆக போகுதுன்னு பாரு.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? சிசினை அடிச்ச, என்ன அடிச்ச, இப்ப தலைவர் மேலேயே கை வச்சிட்டியா?
இத சும்மா விட போறது இல்லையா?
ரவுடிசமும் அரசியலும் ரெண்டும் ஒண்ணு இல்ல கண்ணா.
ஏன் பாஜிரா இப்படி ஒரு காரியத்தை பண்ண? சார் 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 சார், அவன் ஒரு சின்ன பையன் சார். அவன் உடம்புல இள ரத்தம் ஓடிட்டு இருக்கு. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அவனை மன்னிச்சிருங்க சார்.
அரே சுப், என்ன பேசிட்டு இருக்க? அவன் அடிச்சான்னா நான் வாங்கிட்டு இருக்கணுமா? நான் அவனுக்கு யாருன்னு காட்டுறேன். அவனுக்கு எம்எல்ஏ சீட்டு மட்டும் இல்ல, கட்சியில ஒரு சின்ன பதவி கூட கொடுக்க விட மாட்டேன். முடிஞ்சது உன் கதை, முடிஞ்சது. உன்னோட அரசியல் கனவை குழி தோண்டி புதைச்சாச்சு.
கதை முடிஞ்சுதா? ஏய், பாஜிரா பேசுறேன்.
ஆ ம்
அந்த பத்மாஷ் ஜாஃபர் கான் எனக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ம்
தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல அவன் ஃபேமிலியோட டெல்லிக்கு போயிட்டு இருக்கான். தமிழ்நாடை தாண்டக்கூடாது. போட்டோ அனுப்பியிருக்க பாரு.
ம் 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 டேய், யாரா நீங்களா? கோண தும்லோ. என்னது பண்ணாதீங்க, என்னது பண்ணாதீங்க.
பிரிண்ட் பண்ணது தப்பாயிடுச்சு. கொலை பண்ணது கொலைகாரங்க இல்ல, என் தம்பி ராஜ், ராஜ்குமார். मिनिस्टर सर, आपने जो बोला था सही था. राज किया ரவுடிசம் அது ஒரே ஆளுதான்.
நான் கேட்டதை பத்தி ஒரு முறை யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பணம் வேணாலும் நான் கொடுத்துட்றேன். ஏங்க ஏங்க கொஞ்சம் நில்லுங்க. ஏங்க ஐயோ. ஹேய்
யோ, யாரியா நீ? கீழே இறங்கு.
சல் பேசாலே சல் சல். பேசாம வாயை மூடிட்டு உட்காரு.
என்னடி நினைச்சிட்டு இருக்க? உன் பின்னாடியே நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கேன்னு நீ திமிர்ல ஆடுறியா?
கத்தி கட்டி மிரட்டினா மட்டும் நான் ஒத்துப்பனா?
ஒத்துக்க வைப்பேன். வேலையை முடிக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
நல்ல பொண்ணுங்க யாரும் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
ச்சே, இவ்வளவு நல்ல சான்ஸ் கிடைச்சும் வேணான்னு சொல்றவங்கள நான் பார்த்ததே இல்ல.
ரொம்ப சீப்பா பேசுறீங்க.
ஏய், எவ்வளவு வேணும்னு மட்டும் சொல்லு. ஏய், சரி, பணம் வாங்கிக்காம வேலையை முடிச்சு தொலை. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணு. நீ ஒத்துக்கிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல.
சரி, அப்ப நாளைக்கு பண்ணிடுறியா?
நாளைக்கா?
பன்னெண்டு வருஷமா ஒரு பைத்திய மாதிரி உங்க ஆபீஸையும் நான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கேன். ஆனா யாரும் எதுவும் கேட்க மாட்டேன்றாங்க. ஒரு பொண்ணா இருந்து நீயாவது இதை புரிஞ்சுப்பன்னு நான் நினைச்சேன். பதினஞ்சு நாள் ஆச்சு நான் அப்ளிகேஷன் கொடுத்து. உனக்கு ஞாபகமே இல்லையா?
அப்போ நீங்க அன்னைக்கு கொடுத்தது அப்ளிகேஷனா?
அப்படின்னா நீ அதை பார்க்கவே இல்லையா?
I'm sorry, நீங்க கொடுக்கறேன்னு சொன்னது லஞ்சமா?
வேற என்ன நினைச்ச?
நான் என்னமோ நினைச்சிட்டேன், விடுங்க. ஆமா, அப்ளிகேஷன்ல என்ன இருக்கு?